பிரசித்தி பெற்ற நாகூர் தர்காவில் நடந்த சந்தனம் பூசும் வைபவத்தில் இசையமைப்பாளர் ஏ.ஆர்.ரகுமான் பங்கேற்று வழிபாடு செய்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சகாதேவனிடம் கேட்கலாம். சகாதேவன், இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவினுடைய 469ஆம் ஆண்டு கந்தரி விழாவானது கடந்த 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. விழாவினுடைய முக்கிய நிகழ்ச்சியான சந்தனக்கூடு ஊர்வலம் நேற்றைய தினம் நாகை அபிராமி சன்னதி திடலிலிருந்து கோலாகலமாக தொடங்கியது. கிட்டத்தட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் கனமழைக்கு மத்தியிலும் தாமதமாக புறப்பட்ட அந்த சந்தனக்கூடு ஊர்வலமானது அதிகாலை தாமதமாகவே நாகூர் தர்கா அலங்கார வாசலை வந்தடைந்தது. விழாவில் தமிழகம் மட்டுமில்லாமல் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். சந்தனக்கூடு விழாவிற்கு வருடா வருடம் இசையமைப்பாளர் ஏ.ஆர்.ரகுமான் வருவது வழக்கம். அந்த வகையில் பக்தர்களுடைய கூட்டம் அதிகமாக இருந்ததால் போலீசாரின் அறிவுறுத்தலை ஏற்று மக்களுக்கு யாருக்கும் தெரியாத வகையில் ஆட்டோவில் வந்து இறங்கி வழிபாடு நடத்தியிருக்கிறார் இசையமைப்பாளர் ஏ.ஆர்.ரகுமான். நாகூர் தர்கா அலங்கார வாசல் வழியாக தனியார் விடுதியில் தங்கியிருந்த அவர் சிங்கப்பூர் வீதி என்று சொல்லக்கூடிய அந்த வீதி வழியாக ஆட்டோவில் வந்து கால்மாட்டு வாசல் வழியாக தர்காவின் உள்ளே நுழைந்து நாகூர் ஆண்டவர் சமாதிக்கு அருகே நின்று கிட்டத்தட்ட 2 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து நாகூர் ஆண்டவர் சமாதிக்கு சந்தனம் பூசும் அந்த வைபவத்தை கண்டு அவர் பிரார்த்தனையிலும் ஈடுபட்டு சென்றிருக்கிறார். சந்தனம் பூசும் வைபவமானது காலை 6:30 மணியிலிருந்து நடந்து வந்தது. இந்த சூழ்நிலையில் கிட்டத்தட்ட 2 மணி நேரத்திற்கு மேலாக தர்கா உள்ளே இருக்கக்கூடிய பக்தர்களையும் சரி பிரபலங்களையும் சரி பாதுகாப்பாக அனுப்பக்கூடிய முயற்சியிலும் போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆட்டோவில் எளிமையாக வந்த ஏ.ஆர்.ரகுமானை பார்ப்பதற்கு பொதுமக்களும் சரி, பக்தர்களும் சரி, ரசிகர்களும் சரி முண்டையடித்து அவரோடு புகைப்படம் எடுப்பதற்கும் சென்றார்கள். காவல்துறை அவர்களை அப்புறப்படுத்தி அவரை பாதுகாப்பாக அனுப்பி வைத்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி சகாதேவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.